வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? நீங்களாம் வேற லெவலில் இருப்பீங்கன்னு தெரியும். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னா தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா மைப்பாறை கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த மைப்பாறையில் ஒரு மலை இருக்கு. சுமார் நூற்றி ஐம்பது அடி உயரமுள்ள மலை இருக்கு. என்னுடைய channel at Manoharan four two nine five சேனலை பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க மக்களே, இப்போ மைப்பாறை மலை மேலே டூ வீலரில் பயணிக்கிறோம். இது கொஞ்சம் ரிஸ்க்கான இது. பார்த்தீங்கன்னா ம மலை வந்து கொஞ்சம் செங்குத்தாக இருக்குது. டூ வீலரில் போய்கிட்டு இருக்கோம். எப்படி போகிறோம் பாருங்கள். ஏன்னா இது ஃபஸ்ட்டு கியரு செகண்ட் கியரு அதில் தான் போக முடியும், அதுக்கு மேலே போக முடியாது. ஒரு நூற்றம்பது அடி உயரம், நல்ல சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. இதில் கார்லாம் போகுது. வாங்க மலை மேலே போய் பார்ப்போம். ஆஃப் பண்ணி மக்களே, மலைக்கு பாதிக்கு வந்துட்டோம். பாருங்கள் மலை எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ உயரத்தில் இருக்குது. இது ஒரு டேர்னிங்கு பெண்டு இருக்குது, ஹேர்பின் பெண்டு. பார்த்து ஏறணும், கவனமாக ஏறணும். ஏன்னா முதல் கியரு தான், ஃபஸ்ட்டு கியரு செகண்ட் கியரு. அதனால தான் கோயிலுக்கு வந்துட்டோம், மலைக்கு மேலே கோயிலுக்கு வந்துட்டோம்.
படிக்கலாம் மக்களே. இது கோவிலோட முகப்பு பார்த்திங்கன்னா மேலே நாமம், அதோட கோவிலோட எம்பளம், சங்கு. கோவிலோட முகப்பு பார்த்திங்கன்னா கோவில் தான் இருக்குது. கோவிலுக்கு முன்னாடி ஒரு எண்ணெய் ஏற்றக்கூடிய தீபம் ஏற்றக்கூடிய ஒரு கல் தூண் இருக்குது. அதில் படிக்கட்டு வச்சுருக்காங்க, ஏணி வச்சுருக்காங்க. சீனிவாச பெருமாள் கோவில், நம்ம சுவாமி சன்னதி இருந்தா இருக்குது. உள்ள பக்கத்தில் போய் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு நானூறு ஆண்டு பழமை வாய்ந்த கோவில். மலை மேலே கட்டியிருக்காங்க. ஒரு அதிசயமான இடம் இடம் தான். நான் மலை மேலே சின்ன கிராமத்தில் இப்படி ஒரு கோவில் இருக்குது. இந்த ஏரியாவில் இந்த மாதிரி இல்லை. பாருங்கள், சுவாமி சன்னதி, சீனிவாச பெருமாள் பூஜை முடிஞ்சிருக்கு. அப்படியே பெருமாள் சீனிவாச பெருமாள் அப்படியே தங்கத்தில் ஜொலிக்கிறாரு பாருங்கள். அலங்காரம் மிக பிரமாதமாக இருக்குது.
அடியனுடைய பெயர் கிருஷ்ண கிருஷ்ணசாமி நாயக்கர், ஆஞ்சநேயர் பக்தர் கிருஷ்ணசாமி நாயக்கர். சங்கரன்கோவில், தென்காசி மாவட்டம், திருவேங்கடம் தாலுகா, மைப்பாறை கிராமம். கிராமத்திற்கு பூமி நிலா சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கம்மவார் வாதியப்பட்ட திருக்கோயில் திருப்பதிக்கு சென்று குடிமண் கொண்டு வந்து இங்க விக்கிரகங்களாக்கி அன்னை அன்று முதல் இன்று வரை வளர்ந்து வளர்ந்தோங்கி சேவிக்கப்படுகிறார்கள். இப்பொழுது முன்னூறு மடி மலை, முன்னூறு அடிக்கு மேல் மலை மேல் உச்சியில் வீற்றிருக்கிறார். அதோடு தாயார் ஆண்டாள் சந்நிதியும் புதிதாக வந்திருக்கிறது. பங்குனி மாதம் சுவாமி திருக்கல்யாணத்துக்காக ஒரு மண்டபமும் எழுப்பப்பட்டிருக்கிறது. நானூறு வருஷத்துக்கு முந்தைய விக்கிரகங்கள் திருப்பதி சீனிவாச பெருமாளுக்கு அங்கே பிரம்ம உற்சவம் கொடியேறும் போது இந்த மைப்பாறை கிராமத்திலும் கொடியேற்றப்படுகிறது. பத்து நாளும் வரிசையாக எழப்பண்ணி பெருமாள் வீதி வலம் வருவார்கள். அதோடு ஐந்தாம் நாள் கருட சேவையும் ஒன்பதாம் நாள் திருத்தேர் கடாட்சித்தலும் அன்று முதல் இன்று வரை நானூறு ஆண்டுகளாக சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேற்படி இந்த கோயிலுக்கு வர்றவர்கள் அனுதினமும் கருட சேவை நடக்கும். முன்னூறு அடி மலைக்கு மேலே கோயிலுக்கு தென் தென்புறத்தில் மேற்கு திசையில் ஒரு ஊற்று இருக்கிறது. நாகசுனை என்று அதற்கு பெயர். அந்த நாகசுனையிலே தரையில் இருக்கக்கூடிய கிணறு இருபது கஜ கிணறு வற்றி போச்சு. எனக்கு தெரியும், எனக்கு எண்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகுது, எண்பத்தி நாலு வருஷம். எத்தனையோ ஆண்டுகள்ல ரெண்டு வட்டம் தரையில வச்சு போச்சு. இது வத்துனதே கிடையாது. வற்றாத ஜீவநதி. அதாவது தீர்த்த ஸ்தலம், மூர்த்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. தற்செயலா மைப்பார் கிராமத்து தீர்த்த ஸ்தலம், மூர்த்தி ஸ்தலம். கருடாழ்வார் அனுதினம் வருவார். கருட தரிசனம் பாவ விமோசனம்னு சொல்லுவாங்க. கோபுர தரிசனம் பாவ விமோசனம். இங்க இரண்டு கோபுரங்களை பார்க்கலாம். தாயார் கோபுரத்தையும் பார்க்கலாம், பெருமாள் கோபுரத்தையும் பார்க்கலாம். ஆகையினால பக்தகோடி பெருமக்களே, மைப்பாறை கிராமம் எல்லாரும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அந்த மலை மீது ஒரு சுனல் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த சுனல் பாருங்க, இந்த இருக்கு. இது முன்னாடி ஓப்பனாக இருந்திருக்கு. இப்போ அதை சுற்றி கட்டி மேலே பாதுகாப்பாக போட்டாங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஆழமாக இருக்குது. இந்த சுனல் எப்படி உருவானதுன்னு ஒரு அதிசயமாக இருக்குது. பாருங்க, மேலே ஒரு சுற்றி வலை போட்டு அதுக்குள்ளே கம்பி போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஏதோ யாரும் எந்த ஒரு அசம்பாவம், அதாவது தவறு யாரும் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வச்சுருக்காங்க. பக்கத்தில் போய் பார்ப்போம். உள்ள சுனல் தெரியுதா? உள்ள தண்ணி இருக்குது பாருங்க, அந்த இருக்குது. இதில் இந்த கோவிலுக்கு பழக்கத்துக்கு தண்ணி எடுத்துக்கிறாங்க போல. உள்ள மோட்ரு வச்சுருக்காங்க.
இது சுமார் ஒரு பதினஞ்சு அடி நீளம், பத்து அடி அகலத்தில் மே அகலம் இருக்கும். இருபது அடி இருக்கும், இருபது அடி பத்தடி, இருபது அடி நீளத்தில் பத்து அடி அகலத்தில் இருக்குது. இது இயற்கையாகவே அமைஞ்ச அமைஞ்ச சுனல். இது தண்ணி எப்படி வருதுன்னு ஒரு அதிசயம்தான் இந்த சுனலில்.
மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த இந்த கருடன் மலையை சுற்றி வரும் காட்சி. இது அருகே உள்ள முக்கூட்டு மலை. இது பாருங்கள், பச்சை பசேல் என்று இருக்கிறது. இது அடுத்ததாக இந்த மலை வரகனூர் மலை. அடுத்ததாக பாருங்கள், மலையை சு மலைத்தொடர்கள் தூரத்தில் சுமார் ஒரு இருபத்தைந்து மீட்டர் தூ தூரத்தில் ஊத்துப்பட்டி குருமலை மலைத்தொடர் இதுதான். இந்த பாருங்கள் பாருங்கள் இயற்கை அழகு எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல் என்று ஊரை சுற்றி உள்ளது. இது அடுத்ததாக இது வந்து கழுகுமலை. இந்த மலை பாருங்கள், கழுகுமலை. இதுக்கு அடுத்தது சாயமலை உள்ளது அங்கிட்டு தூரத்தில். அந்த பாரு தெரியுது பார்த்தீங்கன்னா சாயமலை.